ஹலோ வணக்கங்க. குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. அந்த கையோட நம்ம சாப்பாடு வீடியோ பார்த்துடலாமா? எங்கள் வீட்டில் சுடு சோறு பொங்கியாச்சு, சுடு கறி வச்சாச்சு. ஆனாலும் எனக்கு வந்து பழைய சோறு குடிக்கணும் போல இருக்கு. ஏன் பழைய சோறு குடிக்கணும் போல இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்க. வரேன், உப்பு எடுத்துட்டு வரேன். மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, முரடா உன்னை ரசித்தேன், தொட்டதும் துவண்டு விடும் ஆடவம் பிடிக்காது, முரடா உன்னை ரசித்தேன். கத்திரிக்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ எதுக்காக இங்கே வந்தேன் அப்படி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் மூணு நாளைக்கு முன்னாடி கிழங்கு கூட்டு வச்சிருந்து பார்த்துடுங்க. அந்த கிழங்கு கூட்டு இப்போ பாருங்க, இன்னும் அழகா எப்படி சுண்டை வத்தி போய் இருப்பாருங்க பார்த்தீங்களா? இந்த கிழங்கு கூட்டு எப்போ சூடுது கிழங்கு கூட்டு. ஐயா, இந்த கிழங்கு கூட்டு பழைய கஞ்சிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அதனால தான் நான் இன்னைக்கு கஞ்சி குடிக்க போகிறேன். ஓகேவா? உங்களுக்கு இந்த மாதிரிலாம் குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். குடிக்கிறதுக்குன்னு இல்லைங்க, கஞ்சி குடிக்கிறதுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.